இல்ல கண்ணு, என்னாச்சு? கால் வலி, அதனால சைக்கிள்ல போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆஹா, சரி சரி. போயோ நான் வரல மச்சி. ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? ஜெயந்தி அக்கா, இவ்வுக்கு நெக்ஸ்ட் பாயாசம் ரெடி. ஆஹா, ஏற்கனவே பல பாயாசத்தை பார்த்துட்டேன். நான் மட்டும் இல்ல, என் மச்சான் கூட சேர்ந்து பல பாயாசத்தை பார்த்துட்டோம். குடுக்குற வாயிலே கொஞ்சம் ஊத்திட்டு கால் மணி நேரம் கழிச்சு உசுரோட இருந்தாலும் நாங்க வாயில வைப்போம். ஐ மீன் பாயாசத்தை. மம்மி மம்மி முத்தம் கொடுக்குறாங்க ஜெயந்தி, வாங்கிக்கோங்க. புள்ள இருக்காங்க, கொஞ்சமாவது இது இருக்கா? முத்தம் கொடுக்குறாங்களா? முத்தம். சாரி, இப்ப வர முடியல அக்கா. நானும் சேர்ந்து பாயாசம் போட வரலாமா?
ஆ.
ஆஹா, வந்துதான் பாருங்க. இப்போ ஒரு டவுட் கேட்கலாமா? கேளுங்க பானு, கேளுங்க. என்ன டவுட்டு? வெறும் தாசா இல்ல லாடு லபுக்கு தாசா மட்டும் காமெடி பண்ணாதீங்க, சிரிச்சிருவேன் அப்புறம். புஷ்பா அக்கா வணக்கம். என்னது புஷ்பா அக்காவா? உதயா, புஷ்பாக்கே இப்பதான் பதிமூன்று வயசு ஆகுது. புஷ்பா அக்காவாம்ல? ஓகே மச்சி, இன்னொரு நாள் வாங்க. வா புஷ்பா டியர். யோ போயா, பொறாமப்படாத. ஆஹ் பொறாம படுறாங்க. வெக்கமா இல்ல, கூட்டமா இல்ல, மாறி மாறி முத்தம் கொடுத்துக்கிறீங்க. சே, இதெல்லாம் பாக்கணும் தலையெடுத்து. பேசாம கக்கூசிலே உட்காந்துருக்கலாம். எங்க அம்மா பேச்ச கேட்டு வந்தா பாரு, இந்த போன முதல்ல தூக்கி போட்டு போனோம்.
அம்மா சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையில இல்ல. கொஞ்சம் வயசுக்கு முன்னாடி இப்படி இருந்தேன். அந்த ஃபோட்டோவ பார்த்ததும் எனக்கு அழுக அழுகையா வந்துருச்சு.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. சோமி சோமி சோமி
அது காமிக்கலாமா என்னன்னு தெரியலையே! நான் அப்புறமேட்டு இல்ல, இல்ல.
காட்டுங்கம்மா, உங்க போட்டோ தானே.
எம் நம்ம ஃபோட்டோ தான். ஃபேமிலி ஃபோட்டோ தான்.
சரி, எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் பாக்குறேன்.
அப்பாவோட இருக்கிற ஃபோட்டோ. நான் நான் அப்புறம் அனுப்பி வைக்க சொல்றேன் பிரியாவ.
ஜெயந்தி அப்படி சொல்லுங்க. வரேன் வரேன் மச்சி. ஹாய் ஹரிணி, ஹாய் ஹரிணி, எப்படி இருக்கீங்க? புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்க லைக் பண்ணல, மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் பண்ண ஒரு வேளை மறந்துட்டு போயிட்டீங்கன்னா எங்க அம்மா நைட்ல கனவுல வந்து மூஞ்சிக்கு முன்னாடி சிரிப்பாங்க. ஒண்ணு உன்னை பார்க்கணும்னா எங்க தலையெழுத்து பாரு, இல்ல ஆஃப் பண்ணிட்டு போ, இல்ல ஸ்கிப் பண்ணு, கீழே இந்தியிலே ஓடும்.
அப்படியா?
போமா போ, யார் பார்க்க சொன்னா? Hi guys, welcome to Sastik illam. பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
அம்மா கழுத்துல <laughs>
மெம்பர்ஷிப் இருக்கு, உங்களால முடிஞ்சா மெம்பர்ஷிப் வாங்கி உங்களோட ஆதரவு எங்களுக்கு தெரியுங்க. ஜெயந்தி அக்கா நீங்க மேல வந்து பேசுங்க, ஒரு நாள் பார்ப்போம். உதயா அவங்க லைவ் டுகெதர் எல்லா நாளுமே வந்திருக்காங்க. மதியம் போட்ட லைவ்ல பாத்தீங்கன்னா ஜெயந்தி வந்து பேசியிருப்பாங்க. I am old subscriber Anna, twenty like. ஓகேமா ஓகேமா சூப்பர்மா. நான் இது வரைக்கும் ஹர்னி பொண்ணா பையனா தெரியல, ஹர்னி கியூட்டின்னு வந்தா அப்புறம் பொண்ணு தானே பாப்பா.
பாப்பா.
ஓகேமா, நான் நான் இப்பதான் கடந்த ஒரு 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 ஒன்னு வர வச்சு ஏன் உளருது ஒண்ணு ஒன்றரை வருஷமா தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ அதனால தெரியல. Thank you to happy to see you. Hello அண்ணா, ஏன் கமாண்டு படிச்சுட்டு வாங்க. என்னது? ஹலோ அண்ணா, என் கமாண்ட படிச்சுட்டு வாங்க. உன் கமாண்ட் வரலமா? அதான் நீ சொன்னியே பாயாசம் போட நானும் வரலாமான்னு சொல்லி கேட்டியா, அதான் கடைசி கமாண்டு. நான் போறேன். எங்க வேணா போயிக்க, நீ என்ன விட்டு போயிடாம இருந்தாலே அது போதுமே.
வாங்க.
கேஜி மாதேஷ் ஹாய் வணக்கம், மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஜெயந்தி அக்கா என்ன ஆச்சு? ஏலே பானுமா ஏதோ டவுட் கேட்டீங்களே, சே ஆ டவுட் ஏதோ கேக்குறீங்களே, என்னமாச்சு? என்ன டவுட்டுமா? ஜெயந்தி அக்கா கோபமா?
மாதேஷ் தம்பி வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா தம்பி? நாயகம் தம்பி வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? Bye all friends. Good night தம்பி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் அம்மா, அண்ணா வாங்க பிரித்தோசு. அருண் ப்ரோ.
தாலே தால் لا بس لايف تعال ما في فيديو تعال ها بس في نفر ولا ولا ابن نفر تعال تعال سكر بوكس تعال عادي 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 تعال عادي عادي تعال تعال هني تعال هني تعال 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 عادي عادي تعال قول بس سلام بس اثنين نفر ثلاث نفر ما في زيادة تعال هني.
لا لا كمبي كمبي. Oh,
ஆ.
Hi <laughs> welcome to Sastik illam.
هذا مال انت يوتيوب.
أيوه ما في مال أنا.